ஈரோடு சூரம்பட்டி அருகே அங்கன்வாடிக்கு சென்ற ஐந்து வயது சிறுவன் மாயமான நிலையில் தற்போது அந்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதாசிவம். வணக்கம் சதாசிவன், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். அதாவது வந்து ஈரோடு மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட சூரம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் வந்து சக்கரவர்த்தி சாந்தகுமாரி தம்பதியினர். இவர்களுக்கு வந்து மொத்தம் மூன்று குழந்தைகள். வந்து நடுமகனாக நடு குழந்தையாக இருக்கக்கூடிய ஆறு வயது சஞ்சய் என்பவர் மகன் வந்து ஈரோட்டில் உள்ள தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர்கள் மூன்று பேரும் வந்து அதாவது இந்த குடும்பத்தினர் வந்து முன்பு வந்து சாந்தாங்காடு பகுதியில் இருந்த போது வந்து தனது மூன்று குழந்தைகளை இருந்தும் சாந்தகுமாரி வந்து பார்த்தால் அதே பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் வந்து படிக்க வைத்துள்ளார். இதனால் அந்த பழக்கம் பழக்கத்தின் காரணமாக அவ்வப்போது எங்கேயாவது வெளியே செல்வதாக இருந்தால், வேலை விஷயமாக செல்வதாக இருந்தால் மூன்று குழந்தைகளையும் வந்து அந்த பள்ளி மழலை அங்கன்வாடியில் வந்து விட்டு செல்வார். இப்போது இதே இந்நிலையில் தான் வந்து இன்று நாமக்கல் செல்வதற்காக தனது மகனுக்கு பள்ளி விடுமுறை என்பதால் மகன் மற்றும் கடைசி மகளை வந்து மூன்று பேரும் என அங்கன்வாடி மையத்தில் விட்டு சென்றுள்ளார். அப்போது வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல் வந்து சிறுநீர் கழிப்பதாக சென்ற ஆறு வயது சிறுவன் சஞ்சய் வந்து திரும்ப வராததால் அந்த பகுதியில் வந்து சிறுவன் மாயமானது குறித்து வந்து அந்த பகுதியினர் வந்து அருகில் இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையத்திற்கும் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பள்ளம் ஓடை, அதாவது அங்கன்வாடி மையத்திற்கும் பெரும்பள்ளம் ஓடைக்கும் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் மட்டுமே வித்தியாசம் இருக்கும். அந்த ஓடையில் வந்து பையன் சென்றிருக்க கூடும் என்ற நிலையில் வந்து தீயணைப்பு துறையினர் வந்து அந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் வந்து ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வந்து இடுக்கு பாறைகளிலும் முட்புதர்களிலும் வந்து நீண்ட நேரம் தேடினார். இருப்பினும் வந்து மகன் கிடைக்கவில்லை. இந்நிலையில் வந்து அந்த மகன் விழுந்த இடத்தில், அதாவது சிறுவன் விழுந்த இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து சோனி பிரிட்ஜ் என அல என சொல்லப்படும் பாலத்திற்கு அருகில் வந்து சிறுவன் வந்து தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தார். இதனை பார்த்த அப்பகுதியினர் உடனடியாக வந்து சிறுவனை மீட்டு பொதுமக்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் முதலுதவி சிகிச்சை செய்து அப்போது வந்து ஒரு பெண் வந்து அவருக்கு வந்து முதலுதவி சிகிச்சை எனப்படும் சுவாசம் கொடுக்கும் நிலையில் ஏற்பட்டார். அப்போது வந்து சிறுவன் வந்து சற்று துடித்ததாக காணப்பட்ட பொதுமக்கள் சற்று மகிழ்ச்சி அடைந்து உடனடியாக வந்து தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதற்கு முன்னதாக வந்து சிறுவன் பிழைத்து விட்டான், நல்ல ஒன்றும் ஆரோக்கியமா இருக்கான், பிழைத்துக் கொள்வான் என சந்தோஷமாக பேசப்பட்ட நிலையில் வந்து சிறிது நேரத்தில் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுவனை வந்து பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனால் வந்து அப்பகுதியில் பொதுமக்களை வந்து மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து ஈரோடு அரசு மருத்துவமனை காவல் நிலைய போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தின் காரணமாக ஈரோட்டில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. என்னவென்று பார்த்தால் பொதுமக்கள் ஆறு வயது சிறுவனை காணவில்லை என்றவுடனே மிகுந்த கவலை அடைந்து பொதுமக்களுமே இந்த மீட்பு சிறுவனை வந்து தேடும் பணியில் வந்து நீண்ட நேரம் ஈடுபட்டனர். இருப்பினும் வந்து சிறு வந்து துரதிருஷ்டமாக உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.